ஃப்ரெண்ட்ஸ், சண்முகம் கண்ணன் என்ன சொல்றாங்க? You can post a collective list with the benefits, recommended dosage, caution, suggested manufacturer details in an Excel sheet will be useful instead of bit and pieces of messages as when. Okay, நான் உங்களை மாதிரி சாஃப்ட்வேர் டெக் பர்சன் கிடையாது. ஸோ எக்ஸல் ஷீட்லாம் எனக்கு தெரியாது, பேச தான் தெரியும். ஓகே, ஸோ என்னுடைய ஆன்சர்ஸ் எல்லாம் ஒவ்வொருத்தருடைய இண்டிவிஜுவல் கொஸ்டின்ஸ். உங்களை மாதிரி டெக் சாவி பீப்புளும் கேட்பாங்க, சாதாரண பீப்புளும் கேட்பாங்க. நான் யாருக்கு என்கிட்ட பேசணும், என்னுடைய பேச்சை கேட்கணுங்கிறது வந்து சாதாரண மக்களுக்கு. ஓகே, நான் எக்ஸல் ஷீட்டில் போட்டு இதெல்லாம் சொல்ல முடியாது. ஏன் சொல்ல முடியாது? நான் சொல்கிற மாதிரி supplements or top ups. Top ups, ஒரு அப்பளம் சாப்பிட்றீங்கல்ல, ஒரு சாப்பாட்டில் ஒரு ஊறுகாய் சாப்பிட்றீங்கல்ல, கடைசியில் ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்றீங்கல்ல, அதுக்கும் மேலே டாப் அப்பாக ஒரு பீடா போடுறீங்கல்ல, அது மாதிரி தான் சப்ளிமெண்ட்ஸ். ஓகே, இது இது சாப்பிடுங்க, இப்படி இப்படி பண்ணுங்கன்னா நான் பெரிய மெடிக்கல் புக்கு தான் எழுதணும். நீங்கள் ஒருத்தர் கூட அதை பார்க்க மாட்டீங்க. ஓகே, ஸோ உங்களுடைய உடம்புக்கு டெய்லர் மேக். ஓகே, உங்களுடைய உடம்புக்கு ஏத்த ஒரு விஷயங்களை, சத்துக்களை இந்தந்த கொஸ்டினுக்கு கேட்கும்போது தான் அந்த சத்தை பத்தி சொல்லுவேன். ஸோ உங்களுக்கு எது அப்பீல் ஆகுதோ, இந்தந்த மருந்துக்கு இது இது கிடையாது, அப்படி சப்ளிமெண்ட்ஸ் கிடையாது. They don't work like that, it is not formulated like that. அதனால வாழைப்பழத்தை உரிச்சு கொடுத்தாலும், மேடம் அந்த வாழைப்பழத்தை நீங்களே உருங்கிட்டு என் சத்தம் மட்டும் எங்களுக்கு தாங்களேன் அப்படி இல்லை. நீங்க ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க, நீங்க கேளுங்க, ஓ இதா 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 அப்படிதான் கேட்டுதான் நான் உங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷனை ப்ரொடியூஸ் பண்றேன். ஓகே, ஸோ நீங்களும் அதே மாதிரி ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. ஓ இதா இதா இப்படியா இப்படி, அன்னைக்கு இப்படி சொன்னாங்க, இன்னைக்கு இப்படி சொல்றாங்க, இந்த டோசேஜா அந்த இதா, நீங்க ரிசர்ச் பண்ணுங்க. இவ்வளவு அழகா போட்டிருக்கீங்கல்ல, நீங்க ரிசர்ச் பண்ணுங்க. நீங்க வந்து என்ன டோசேஜ், என்ன இது, என்ன கம்பெனி பெஸ்ட், நீங்க கண்டுபிடிச்சு எங்களுக்கு நீங்க சொன்னீங்கன்னா உங்க அந்த கமெண்ட்டையும் நான் வாசித்து எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். உங்களை மாதிரி நிறைய பேருக்கு அது சந்தோஷமா இருக்கும். ஓகே, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரோல் தான், நானே எல்லா ரோலையும் ப்ளே பண்ண முடியாது. ஓகே, ஸோ நிறைய பேர் இப்படி கேட்குறீங்க, எங்களுக்கு ஒரே ஒரு மாத்திரையில இவ்வளோ சத்தும் இருக்க மாதிரி ஒன்று சொல்லுங்களேன். சிலவங்க கோவமா கேட்காங்க, சிலவங்க நேச்சுரலா கேட்காங்க.
ஒரு அம்மா கேட்கும்போது நான் சொன்னேன், அம்மா அப்படின்னா அதுக்கு பேர் அமிர்தம். அமிர்தத்தை நீங்க என்கிட்ட வந்து கேட்டீங்கன்னா எப்படி, அது தேவர்கள்ட்ட எல்லாம் கேட்கணும் அப்படின்ட்டு அவங்கள்ட்ட சொன்னேன். ஓகே, ஒரே மாத்திரையில எல்லாம் இருக்க மாதிரி ஒண்ணு கொடுங்க. இந்த உலகத்துல அப்படி இன்னும் கண்டுபிடிக்கல. ஓகே, சரி, நான் சொல்றதெல்லாம் இயற்கையான. ஓகே, ஸோ அப்படி ஒரு சூப்பர் பழம் நீங்க எங்கேயாவது பார்த்தீங்கன்னா அதை சொல்லுங்க. ஓகே.